உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின நான்கு பல் தலையீத்து கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. பல்லு நாலு பல்லுங்க. நல்ல ஒரு இளம் பொருளான பசுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணம்னே சொல்லலாம். கன்று காளை கன்று நல்ல ஒரு தெளிவான கன்று, பால் வெள்ளையில் உள்ள கன்றுங்க. இந்த மாடில் ஒரு நல்ல ஒரு ஆச்சரியமான விஷயம்னா கன்று நல்ல ஒரு பால் வெள்ளையில் நல்ல அடையாள பொறுப்பில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. இந்த கலரு அப்படிங்கிறது இந்த நிறங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குங்க உம்பளச்சேரி இனத்தில். ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பசுவோட உடல் வாக்கில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு உச்சிக்கம் அமைப்பில், நல்ல ஏற்ற திமிழ் அமைப்பில், நல்ல மயிலை நிறத்தில், அடையாள பொருட்கள் நல்ல அடையாள பொருட்களோட நாலு கால் வெள்ளை வெண்குழம்பு, நெற்றி பொட்டு, வடிவால் வெள்ளை, நல்ல அடையாள பொறுப்புங்க. கன்று நல்ல ஒரு தெளிவான கன்று. பசு நல்ல இளம் பொருள், நல்ல கறவை திறன், தலையீத்துலேயே நல்ல தெளிவுங்க. பசுவையில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஒரு தரமான பசுனே சொல்லலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.